வாழ்க்கையில் எது தேவையோ அது எளிதாக கிடைப்பது இல்லை. எளிதாக கிடைக்கும் எதுவும் நீண்ட காலம் நிலைப்பது இல்லை. மற்றவர்களின் வலிகளை புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மற்றவர்களுக்கு வலிக்கும் என்பதையாவது புரிந்து கொண்டால் போதும். எல்லா விதமான தேவையற்ற கேள்விகளுக்கும் சிறந்த பதில் அதை கண்டு கொள்ளாமல் அமைதியாக கடந்து செல்வதுதான். அமைதியாக கடந்து போவதை நினைத்து கோழை என்று நினைத்து விடாதீர்கள். அமைதியாக கடந்து போவதற்கு தான் நிறைய மன உறுதியும் பக்குவமும் வேண்டும். யாரையும் கண்மூடித்தனமாக நம்பி விடாதீர்கள். பிறகு பல இரவுகள் கண்களை மூடி தூங்கக்கூட முடியாதபடி செய்து விடுவார்கள். தாகம் தீரும் வரைதான் தண்ணீருக்கு மதிப்பு இருக்கும். சில உறவுகளுக்கு உன்னுடைய தேவை இருக்கும் வரைதான் உனக்கு மதிப்பு இருக்கும். ஏனென்றால் ஒன்றை மட்டும் புரிந்து கொள், ஒவ்வொரு முறையும் நீ கேட்டு வாங்கும் அன்பு கடைசி வரை உன்னுடன் வருவது இல்லை. சண்டை போட்டு பேசாமல் இருந்த காலம் போய் பேசினாலே சண்டை வரும் என்று பயந்து பேசாமல் இருக்கும் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நேசிக்க தெரியாதவரிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களை தாக்கும் எதிரிகளுக்கு பயப்படாதீர்கள். ஆனால் உங்களை கட்டுப்பிடிக்கும் போலியான உறவுகளுடன் எச்சரிக்கையாயிருங்கள். உண்மையான அன்பு கடைசி மூச்சு வரை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். போலியான அன்பு முடிவில்லாத வலியை மட்டுமே தரும். நீ தகுதி இல்லாதவன் என்று சொல்ல இங்கு தகுதியானவன் எவனும் இல்லை. நான் நானாக இருப்பதில் பலருக்கு சங்கடம், எனக்கில்லை. நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாத நல்லவராயிருப்பது நல்லது அல்ல. நீ வெற்றி பெற நல்ல நண்பர்களை விட ஆகச் சிறந்த எதிரிகளே தேவை. சொந்தக்காரனை நம்பினால் தகராறு, சொந்த காலை நம்பினால் வரலாறு. பொறுமையாக இருக்கத்தான் தைரியம் வேண்டும். மற்றபடி கோபம் நாய்க்கு கூட வரும். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. நானாக யாரையும் வெறுக்க மாட்டேன். என்னை வெறுத்தால் திரும்ப கூட பார்க்க மாட்டேன். என் குணம் என் எதிரில் இருப்பவனின் குணத்தை பொறுத்தது. எல்லாவற்றையும் மன்னித்து விடுங்கள், ஆனால் எதையும் மறந்து விடாதீர்கள். உண்மை செருப்பணிந்து வருவதற்குள் பொய் உலகை சுற்றி வந்துவிடும். எல்லோருக்கும் பிடித்த மாதிரி வாழ முடியாது. யாருக்கும் பிடிக்கவில்லை என்றால் சாகவும் முடியாது. சிங்கம் கர்ச்சிப்பதை நிறுத்தினால் நரியும் நாட்டாமை செய்யும். கோபம் வரவேண்டிய இடத்தில் வராவிடில் பயனற்றது. வரக்கூடிய இடத்தில் வந்தால் ஆபத்தானது. அவரவர் தவறுகள் வெளியே தெரியாதவரை இங்கு எல்லோரும் உலகமகா உத்தமர்கள் தான். ஊருக்கே உபதேசம் சொல்பவர்கள் தனக்கென்று வரும்போது சில விதிவிலக்கை வைத்துக் கொள்வார்கள். யோகியன் என்று இங்கு யாரும் இல்லை. தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தால் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். எவரையும் திருத்த நினைக்காதீர்கள், தோற்று விடுவீர்கள். காலம் அவர்களை திருத்திவிடும், இல்லையே காலம் அவர்களுக்கு உணர்த்திவிடும். இதுவரை இருப்போம் அமைதியாக.
பின்வரும் நபர்களை தவிர்த்து விடுங்கள். உங்கள் சிந்தனையை சிதறடிப்பவர்கள் வேண்டுமென்றே திரும்ப திரும்ப உங்களுக்கு பிடிக்காதவற்றை செய்வார்கள். நீங்கள் அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். ஆனால் உங்களுக்கோ முன்னுரிமை கொடுக்க மறுப்பார்கள். செய்த தவறு மன்னிப்பு கேட்காதவர்கள் கசப்பாக இருந்தாலும் இதுதான் உண்மை. கடைசியில் நமக்கென்று வருவது நமது பெற்றோர்கள் மட்டும்தான். ஏழையாக இருப்பவர்களுக்கு நண்பர்களும் குறைவாகவே இருப்பார்கள். மனிதர்கள் விரும்புவது அழகிய குணத்தை அல்ல, அழகிய அழகிய உருவத்தை. மரியாதை கிடைப்பது உங்களுக்கு அல்ல, உங்கள் பணத்திற்கு அல்லது உங்களிடம் உள்ள செல்வத்திற்கு. நீங்கள் அதிகம் நேசிப்பவர்களே உங்களை அதிகம் காயப்படுத்துவார்கள். பரிசளிக்க விரும்பினால் பகைவனுக்கு மன்னிப்பை பரிசளி, உன் குழந்தைக்கு நல்ல நடத்தை பரிசளி, உன் மனைவிக்கு நல்ல தன்மையை பரிசளி, உன் தந்தைக்கு மரியாதையை பரிசளி, உன் தாய்க்கு பெருமையை பரிசளி, உன் நண்பனுக்கு உன் உள்ளத்தை பரிசளி, உன் மனசாட்சிக்கு நம்பிக்கையை பரிசளி, உன் உறவுக்கு உன் உணர்வை பரிசளி, உன் சகோதரனுக்கு நேசத்தை பரிசளி, எல்லா மனிதரிடமும் தாராள குணத்தை பரிசளி. நான் கற்ற பாடம், நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவியிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாய் இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது. நீ நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. மகனிடம் சொல்லி வளருங்கள், மனைவிக்காக பெற்றோரை கைவிடாதே என்று. மகளிடம் சொல்லி வளருங்கள், கணவனின் பெற்றோரையும் உன் தாய் தந்தை போல் அன்புடன் கவனி என்று. நான் வலியில் துடுத்த நாட்கள் யாருக்கும் தெரியாது. நான் கண்ணீருடன் கடந்த இரவுகள் யாருக்கும் தெரியாது. நான் எதிர்கொண்ட அவமானம் யாருக்கும் தெரியாது. நான் தூக்கி எறியப்பட்ட தருணங்கள் யாருக்கும் தெரியாது. கை நழுவி போன கனவுகள் யாருக்கும் தெரியாது. ஆனால் நான் புன்னகையோடு சிரிப்பது மட்டும் எல்லோருக்கும் தெரியும். அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவு கடங்காத காதல், அளவு கடங்காத ஆசை, துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவை என்றும் அழகு. ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு நாட்டமும் ஒரு பட்டறிவு, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். காலம் எந்த காயத்தையும் ஆற்றுவது இல்லை, அது நம் மனதை பக்குவப்படுத்துகிறது, அவ்வளவுதான். கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள், கிடைக்காததை ரசிக்க கற்றுக்கொள். வாழ்க்கை துன்பம் இல்லாமல் நகரும். எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. அன்பு என்பது மனிதனின் பலவீனம். ஏமாற்றப்படும் அன்பு மனிதனை மிருகமாக்கும். ஏமாற்றம் இல்லா அன்பு மிருகத்தை மனிதனாக்கும். அன்புக்காக முதலில் இறங்கி போவதால என்னவோ அவர்கள் வரிசையில் என் அன்பு எப்போதும் கடைசி இடத்தில் தான் நிற்கிறது. நண்பன் முன் அன்பை காட்டு, முதியவர் முன் பணிவை காட்டு, எதிரியின் முன் துணிவை காட்டு, துரோகியின் முன் வாழ்ந்து காட்டு. படித்ததில் வலித்தது. மது போதையில் உள்ளவன் கூட காலையில் தெளிவாக இருப்பான். ஆனால் ஜாதி மத போதையில் உள்ளவன் மண்ணில் மடியும் வரை தெளிய மாட்டான். உணர்ச்சி அடிப்படையாக எதையும் அணுகாதீர்கள். அதன் மூலம் பெறும் அனுபவங்கள் மீள முடியா பாடங்களை கற்றுத்தரக்கூடும். இவன்தானா என்று யாரையும் அலட்சியம் செய்யாதே. ஒரு நாள் இவரா என்று உன்னை மிரள வைக்கும் வாழ்க்கை இது. வாழ்க்கை ஒரு வட்டம். மறுக்க முடியாத மூன்று உண்மைகள். அன்பாய் இருந்தால் ஏமாளி, உண்மையாக இருந்தால் முட்டாள், நடித்தால் மட்டுமே நல்லவன். வாழ்க்கையில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்று ஒன்றும் இல்லை என்றாலும் நமக்கு சாதகமாக அமைந்ததும் தவறவிட்ட சூழ்நிலைகள் யாவும் கெட்ட நேரங்களே. அசிங்கப்பட்ட பின் காட்டப்படும் அன்பானது பகலில் ஏற்றப்படும் விளக்கிற்கு சமம். இருந்தும் பயனில்லை, எரிந்தும் பயனில்லை. நம் நிலை சற்று சரியும் போதுதான் தெரிகிறது பலரின் உண்மை முகங்கள். தவிக்கும் போது துடுப்பை அனுப்பாதவர்கள் கரை சேர்ந்த பின் கப்பலை அனுப்பி என்ன பயன்? மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்காக நாளை துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய். புத்தகங்களை விட மனிதர்கள் தான் வாழ்க்கையை அதிகம் கற்றுக் கொடுக்கின்றனர். புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தால் சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம் வாழ்க்கை முழுவதும். பலரை சில காலமும் சிலரை பல காலமும் ஏமாற்றலாம். ஆனால் எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. சிலருக்காக சிலரை பிடிப்பது போல் நடிப்பதும் சிலருக்காக சிலரை பிடிக்காதது போல் நடிப்பதும் தான் இன்றைய உறவுகள். சிலருக்கு வேஷம் போடும் போது புது உறவுகள் பல தேடி வருவதனால் பாசமான பழைய உறவுகள் மறந்து போகின்றன. மூன்று பேரை மறக்காதே. ஒன்று, கஷ்டத்தில் உதவியவர். இரண்டு, கஷ்டத்தில் உதவாதவர். மூன்று, கஷ்டத்தை உண்டாக்கியவர். குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே உள்ளது. கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை தாங்காது. தவறான வழிகளில் வெல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று தோற்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் குற்றங்களுக்கு காரணம். அடியே படாமல் வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டுமே. மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவது அன்பான ஆறுதல் மட்டுமே. ஆசைப்படுவதில் எது நிறைவேறுகிறதோ அதை வைத்து திருப்தியடைய பழகிக்கொள். மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து விடுங்கள், பேச வேண்டியவர்களிடம் பேசிவிடுங்கள். இன்றே எவர் கண்டார்? நிலையில்லாத வாழ்க்கை இது. நித்திரையின் பொழுதே முடிந்து விடலாம். அதற்குள்ளாக ஒரு அர்த்தமுள்ள வாழ்வை அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். ஒருவனை ஏமாற்றிவிட்டால் அவனை முட்டாள் என்று நினைக்காதே. நீ ஏமாற்றியது அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கையே. உன்னை வேண்டாம் என்று விலகி போர்வரிடம் மீண்டும் போய் அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்பி முயற்சி செய்வதும் ஒன்றுதான். தண்டிக்கப்பட்டதெல்லாம் தவறும் இல்லை, மன்னிக்கப்பட்டதெல்லாம் சரியும் இல்லை.
மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டும் என நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார் செய்து கொள். நதி தானே இட்டுக் கொண்டால் அது கரை, அடுத்தவர் இட்டால் அது அணை. நம் எல்லையில் நாமே நின்றால் கௌரவம், அடுத்தவர் நிறுத்தினால் அவமானம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல், அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை. இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். முதலில் கிடைப்பது மட்டுமே வாய்ப்பு, அதற்கு மேல் அமைவது எல்லாம் சந்தர்ப்பமே. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசை இல்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். முழுமையாக நம்புவதாக சொல்லி விட்டு சந்தேகிப்பதும் நம்பிக்கை துரோகம்தான். எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம், திருத்த நினைப்பதுதான் வீரம். எந்த உறவுமே உங்களை ஏமாற்றியதில்லை எனில் நீங்கள் இன்னும் யாரிடமும் உண்மையாக பழகவில்லை என்று அர்த்தம். நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும். அடுத்தவர்களுக்கு பிரச்சனையானாலும் சரி, நமக்கு அவங்களால பிரச்சனையானாலும் சரி, விலகி இருப்பது நாமாகவே இருப்போம். ஏனென்றால் நமது சந்தோஷம் நமக்கு முக்கியம். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும் போதும் அழாமல் இருப்பதே. கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வி இருக்காது. மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள், ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்கள். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே. என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிந்த பிறகுதான் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்கியிருப்பார்கள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக் கூட தயங்காதே, மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. முன்பின் தெரியாதவர்களை விட முகம் தெரிந்த உறவுகளே முதுகில் அதிகமாக குத்துகிறார்கள். விதி 1000 கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எதுவுமே இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை.
பூனைக்கும் எலிக்கும் இடையிலான ஓட்ட பந்தயத்தில் பெரும்பாலும் எலியே வெற்றி பெறுகிறது. ஏனென்றால் பூனை உணவுக்கு ஓடுகிறது, எலி உயிருக்கு பயந்து ஓடுகிறது. தேவையை விட குறிக்கோளே திறமையை அதிகம் வெளிப்படுத்தும். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்களே எவரும் இல்லை. கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடியும். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலே எது சரியென ஆராயும். நல்ல மனைவி அமைதியெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அல்ல, அவனின் பெற்றோர்கள் வளர்த்த விதம். உன்னை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேச வேண்டும், உன்னை மிதிக்க நினைப்பவர்களிடம் வாழ்ந்து பேச வேண்டும். ஒரு அன்பு கிடைக்க எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சற்று ஓரமாய் நில்லுங்கள். பிறரிடம் எதற்காகவும் கையேந்த கூடாது. பிறரிடம் கையேந்தி வாழ்பவன் தன்னைத்தானே விலைப்படுத்திக் கொள்கிறான். நல்ல லட்சியத்தை ஏற்படுத்திக் கொள், அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளின்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தம் இல்லை. புன்னகை சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய். கோபத்தில் கூறப்படும் வார்த்தைகள் மிக கூர்மையான வாள் போன்றது. மற்றவர்களை புரிந்து கொள்ளும்படி நமக்கு பேச தெரியவில்லையே என்ற ஆதங்கமும், பேசுவது எல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்ற கோபமும் தான் இன்று பலர் மௌனத்திற்கு காரணம். நெருப்பில் விழுந்து துடிக்கும் தேளை காப்பாற்றினாலும் அது காப்பாற்றியவனை கொட்டத்தான் செய்யும். அதுபோல சில தீயவர்களுக்கு செய்யும் உதவியும் நமக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். ஒருவனிடம் உள்ள நல்ல குணங்கள் தான் அவனுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் தருகிறது. ஒருவனிடம் உள்ள தீய குணங்கள் தான் அவனுக்கு அவநம்பிக்கையும் சோர்வையும் தருகிறது. 1000 காகங்களை விரட்ட ஒரே ஒரு கல் போதும். உங்களை விமர்சிக்கும் 1000 வாய்களை அடைக்க உங்களது ஒரே ஒரு வெற்றி போதும். வாழ்வில் நாம் சந்திக்கும் அனைத்தும் நம் மனதின் பிரதிபலிப்பு தான் என்பதை புரிந்து கொண்டால் நம் மனதால் அனைத்தையும் மாற்ற முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். குறைகளற்ற அன்பை விட உண்மையான அன்பு உயர்ந்தது. உங்களின் மகிழ்ச்சிக்கும் துன்பத்திற்கும் நீங்களே காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குருட்டுத்தனமான அன்பு என்றாலும் உன்னை கீழ்த்தரமாக நடத்துவதை அனுமதிக்காதே. தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அழுகை விட 1000 மடங்கு வலி மிகுந்ததாயிருக்கும். 1000 வெற்று வார்த்தைகள் பேசுவதை விட அமைதி தரும் ஒரே ஒரு சொல் உரைப்பது சிறந்தது. அன்பை யாசிக்கும் பிச்சைக்காரனாய் இருந்து விடாதே, அன்பை வாரி வழங்கும் வள்ளலாக இரு. சோர்வும் அழுகையும் இயலாமையின் வெளிப்பாடு, புன்னகையும் உத்வேகமும் தான் தைரியத்தின் வெளிப்பாடு. நீ நீயாகவே இரு, அது மற்றவர் கண்களுக்கு திமிராக தெரிந்தாலும் கவலை இல்லை, அந்த திமிர்தான் உன் பேரழகு. ஒருவரிடம் குணம் சரியில்லை என்று தெரிந்துவிட்டால் உடனே அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவதுதான் நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பது எல்லாம் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். பெற்றுக் கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனமும் இருந்தால் வாழ்க்கை எப்போதும் சுகம்தான். மற்றவர்களின் தவறுகளில் இருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் எல்லா தவறுகளையும் நீங்களே செய்து பாடம் கற்றுக்கொள்ள உங்கள் வாழ்நாள் போதாது. கடந்த காலத்தில் நடந்தவைகளை பற்றி கவலை கொள்ளாதே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று பயம் கொள்ளாதே. நிகழ்காலம் மட்டுமே உன் கையில் இருக்கிறது. தன்னுடைய உயர்வான லட்சியங்களை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னையே அழிக்கும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியங்களை மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று ஒருபோதும் நம்பாதே. தன் வாழ்வில் இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கேட்ட சொல் இவற்றை விவேகம் உள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். அறிவு உள்ளவனுக்கு சந்தேகம் வந்து கொண்டேதான் இருக்கும். சந்தேகம் ஆராய்ச்சியை தூண்டும். ஆராய்ச்சி புதிய புதிய அறிவை தந்து கொண்டே இருக்கும். கிடைத்த புதிய அறிவு மீண்டும் சந்தேகத்தை தூண்டி மேலும் ஆராய வைக்கும். எவன் ஒருவனுக்கு செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்களும் உண்டு, நண்பர்களும் உண்டு. பணம் இருப்பவனை தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது. அவனைத்தான் உலகம் அறிவாளி என்று போற்றுகிறது. எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புகிறவன் அழிந்து போவான். நண்பன் என்றும் போர்வையில் இருக்கும் எதிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காரியத்தை துவங்கிய பின் அதில் தோற்று விடுவோமோ என்று அஞ்சி அந்த காரியத்தை விட்டு விடாதே. நேர்மையாக உழைப்பவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். ஒருவன் தன் செயல்களினால் மட்டுமே சிறப்படைகிறான். மௌனமாக பேசுபவர்களுக்கு என்றும் விரோதிகள் இல்லை. சந்தேகத்துடன் தொடங்கப்படும் காரியங்கள் நிச்சயம் சங்கடத்தில் தான் முடியும். கடின உழைப்பு உள்ளவனை ஏழ்மை தீண்டாது. கடவுளை ஒருபோதும் மறவாதவனை தீவினை தீண்டாது. அமைதியான மனம் உடையவனை சச்சரவுகள் அண்டாது. எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்பவனை பயம் தீண்டாது. இந்த உலகில் குறைகளே இல்லாத குடும்பம் இல்லை. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் இல்லை.
வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. இதுவே உலகத்தின் இயல்பு நிலை என்று அறிந்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். விதியை மட்டும் நம்பிக்கொண்டிருப்பவன் எந்த சாதனைகளையும் செய்வது இல்லை. ஒருவனுடைய நடத்தை தான் அவனுடைய நண்பர்களையும் விரோதிகளையும் உருவாக்குகிறது. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி துரத்திக் கொண்டேதான் இருக்கும். கற்றவனின் பலம்தான் அவன் கற்ற கல்வியை பொறுத்தது. வீரனின் பலன் அவன் படையை பொறுத்தது. வியாபாரியின் பலம் அவனின் பொருள் வளத்தை பொறுத்தது. அதுபோல் உழைப்பாளியின் பலம் அவனின் உழைப்பை பொறுத்து உள்ளது. எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கொண்டே இருந்தால் ஒருபோதும் காரியங்களை செய்ய முடியாது. ஒரு மனிதனின் தன்னுடைய சிறந்த செயல்களினால் மட்டுமே பெரிய மனிதனாகிறான். அவன் அமரும் பதவியால் அல்ல. காகம் பெரிய மலையின் மேல் உட்கார்ந்திருந்தாலும் அது பருந்தாகாது. மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. நேரான மரங்களை முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுகிறார்கள். கடலில் பெய்யும் மழை, பகலில் எரியும் தீபம், வசதி உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் பரிசு, நோயற்றவனுக்கு கொடுக்கும் அருஞ்சுவை உணவு, இவை அனைத்தும் பயனற்றது. அது போலவே முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. சரியானது எது என தெரிந்தும் பிறகும் கூட அதை செய்யாமல் இருப்பது கோழைத்தனம். எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதீர்கள். கொஞ்சம் வளைந்து கொடுத்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். வளைந்து கொடுக்காத மரங்கள் தான் குறைக்காற்றால் வேரோடு பிரிந்து எறியப்படுகிறது. வளைந்து கொடுக்கும் நாணம் புயலுக்கு பின் நிமிர்ந்து விடுகிறது. கோபப்படுபவனை விட அமைதியாக இருப்பவன் ஆபத்தான எதிரி என்பதை அறிந்தவனே புத்திசாலி. யாருக்கும் எந்த சூழலும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். அது உங்களின் நன்மதிப்பை கெடுத்துவிடும். உங்களிடம் இருக்கும் ஒன்றை பயன்படுத்துங்கள், இல்லை என்றால் அதை நீங்க இழக்க நேரிடும். நன்றாக யோசித்தால் ஒரு உண்மை நமக்கு விளங்கும். நம்முடைய பயம்தான் பல நேரங்களில் கோபமாக வெளிப்படுகிறது. உங்கள் வாழ்வு உங்களை பொறுத்தது. எல்லோருக்கும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று நினைக்காதே. பொய்களை எளிதாக நம்பும் இந்த உலகம் உண்மையை நம்புவதற்கு மட்டும் அது உண்மை என்பது நிரூபிக்க ஆதாரம் கேட்கிறது. உண்மையான அன்புக்கும் பொய்யான அன்புக்கும் ஒரு சின்ன வித்தியாசம்தான். உண்மையான அன்பு நம்மிடம் பேச நேரத்தை உருவாக்கும். பொய்யான அன்பு நம்மிடம் பேசாமல் இருக்க காரணத்தை உருவாக்கும். உண்மையான அன்பு ஆயிரம் தவறு செய்தாலும் பெரியதாக எடுத்துக்கொள்ளாது. ஆனால் பொய்யான அன்பு பிரிவதற்கான ஆயிரம் வழிகளை தேடும். எதிர்பார்த்த போது கிடைக்காத எதுவும் அதன் பின் எத்தனை முறை கிடைத்தாலும் சந்தோஷம் கொடுப்பதில்லை. அன்பும் அப்படிதான். நாம் தேடி சென்று பேசி பழகிய உறவுகள் எல்லோரும் நம்மை ஒருபோதும் தேடுவதே இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் அறிய விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். விசுவாசமான மனிதர்கள் கிடைப்பது மிகவும் அரிதானது. ஆனால் போலியான மனிதர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். மிக குறைந்த அறிமுகம் மற்றும் வெளிப்படையான காரணமின்றி உங்களை மிகவும் நேசிப்பதாக சொல்லும் யாரையும் நம்பாதீர்கள். வாழ்க்கையில் ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் எப்போது உங்களை விட்டு விலகுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது, அவர்களுக்கும் தெரியாது. உங்களை பிடித்து பழகுவர்களை விட உங்களை ஒரு பொழுதுபோக்காக நினைத்து நடித்து பழகுவர்கள் தான் அதிகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் மனதை அள்ளுவார்கள், பின்பு மனதை கொள்ளுவார்கள். கண்மூடித்தனமான ஒருவரை நேசித்து விட்டால் அவர்கள் சொல்லும் பொய்கள் கூட உண்மை போலதான் தெரியும். உனக்காக நான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களை நம்பாதீர்கள். கடைசியில் அவர்கள் யார் கூட இருக்கிறார்கள் என்று உங்களையே தேட வைத்து விடுவார்கள். அத்தனை அன்பும் பொய்தான் என்று தெரிய வரும்போது அத்தனை நாள் பழக்கமும் அரை நொடியில் அர்த்தமற்றதாய் போகிறது. போலியானவர்கள் மேகங்கள் போன்றவர்கள். அவர்கள் கலைந்து போன பிறகுதான் வாழ்க்கை வெளிச்சமாயிருக்கும். சில மனிதர்களின் அலட்சியங்களை சகித்துக் கொள்வதை விட நிராகரிப்பை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேலானது. என்னதான் நமக்கு நீச்சல் தெரிந்தாலும் சாக்கடையில் விழுந்து விட்டால் எழுந்து வெளியே வர வேண்டுமே தவிர அங்கும் நீச்சல் அடிக்க கூடாது. உனக்கு எங்கு மரியாதை குறைகிறதோ அங்கிருந்து விலகிவிடு. அங்கு உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. கவலையோடு வரும் கண்ணீரை விட கவலையோடு வரும் புன்னகைக்கு வலியும் வேதனையும் அதிகம். பொய்யான நண்பனை விட உண்மையான எதிரி எவ்வளவோ மேலானவன். உடன் இருப்பவர்களுடன் ஒரு முறை கூட கருத்து வேறுபாடு ஏற்படவில்லை என்றால் அவர்கள் தங்கள் முகமூடியை மிகச் சரியாக பயன்படுத்துகிறார்கள் என்று அர்த்தம். முகத்திற்கு முகமூடி போட்டுக் கொண்டிருப்பவர்களை விட அகத்திற்கு முகமூடி போட்டுக் கொண்டிருப்பவர்கள் தான் இங்கு அதிகம். போலியான உறவுகளுடன் பொய்யான வாழ்க்கை வாழ்வதை விட தனிமை என்றும் அவ்வளவு கொடியது அல்ல. நேசித்தவர்கள் ஏமாற்றிவிட்டதாக சொல்லாதீர்கள். அவர்கள் உண்மையாக நேசித்திருந்தால் ஏமாற்றவே முடியாது என்பதுதான் உண்மை. பல நேரங்களில் வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பது இல்லை. நிஜத்தை விட நிழல்கள் எப்போதும் அழகாகத்தான் தெரியும். நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிகவும் தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வையுங்கள். கண்ணீர் சிந்துவதை கூட கவனிக்காதவர்களை நம்பி அழுது கொண்டிருப்பது கூட அநாகரிகம்தான். நிதானம் தவறும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள். வார்த்தைகள் கூர்மையானது, நம்மை எப்போதும் சிதைக்க கூடும். பிடித்தவர்களின் கோபத்தை புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்று விடாதீர்கள்.
தன்னை விட யாருமே உங்களை அதிகம் நேசிக்க கூடாது என்ற கர்வமே அவர்களின் கோபத்திற்கு காரணமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். எவ்வளவு பணத்தை சம்பாதித்தாலும் சரி, உங்களுக்கென ஒரே ஒருவரையாவது சம்பாதித்து வையுங்கள். ஏனெனில் பணம் உங்களிடம் பேசவே பேசாது, நீங்களும் பணத்திடம் பேச முடியாது. உலகம் உன்னை தூக்கி வைத்து ஆடுவதையும் தூக்கி எறிந்து வீசுவதையும் நிர்ணயிப்பது உன் குணம் மட்டுமல்ல, நீ வைத்திருக்கும் பணமும் தான். ஒருவரிடம் நீங்கள் தாழ்ந்து பேசுகிறீர்கள் என்றால் அவரிடம் அன்பு செலுத்துவதை நீங்கள் உயர்ந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய். எதை உன்னால் மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய். வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். நீ நேசிக்கும் இதயத்தில் பல ஆண்டுகள் வாழ்வதை விட உன்னை நேசிக்கும் இதயத்தில் சில நொடிகள் வாழ்ந்து பார், அன்பின் அர்த்தம் புரியும். யாருக்காகவும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம் மனதிற்கு குற்ற உணர்வு இல்லாத அளவுக்கு நமக்கு நல்லவனாய் இருந்தாலே போதும். எவரிடமும் முழுமையாக தஞ்சம் அடைந்து விடாதீர்கள். உங்கள் மதிப்பு உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சிதற ஆரம்பிக்கும். நீ உண்மையாக இருப்பது உன் விருப்பம், ஆனால் அடுத்தவர்களும் உண்மையாக இருப்பார்கள் என்று நினைப்பதுதான் உன் குற்றம். மற்றவர்கள் நம்மை எப்படி பார்க்கிறார்கள், என்ன பேசுகிறார்கள் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தால் நமக்கான வாழ்க்கையை நாம் கடைசி வரை வாழ்ந்திருக்கவே மாட்டோம் என்பதே உண்மை. போலியானவர்கள் கூட உங்களுக்கு நன்மை தான் விரும்புவார்கள். அவர்களுக்கு அதில் நன்மை இருக்கும் வரை. தேனை தீர்ந்து விட்டாலும் தேன் இருந்தாலும் திகட்டத்தான் செய்யும். அது போலத்தான் சில உறவுகளும் நம்மை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கிறோம். அடித்தால் தான் வலிக்கும் என்று இல்லை, நமக்கு பிடித்தவர்கள் நம்மிடம் நடித்தால் கூட வலிக்கத்தான் செய்கிறது. அடிப்பட்ட காயங்கள் கூட எளிதில் ஆறிவிடும். அன்பினால் பட்ட காயம் ஆறுவதே இல்லை. போலியான மனிதர்கள் நிழல் போன்றவர்கள். உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்கும் வரைதான் அவர்கள் உங்களை பின்தொடர்வார்கள். இருட்டில் உங்களை தவிக்கி விட்டு விடுவார்கள். இங்கு வேஷத்திற்கு கிடைக்கும் மதிப்பு கூட உண்மையான பாசத்திற்கு கிடைப்பதே இல்லை என்று இடியே தாங்கும் இதயத்தை பெற்றுள்ளனர். வாழ்க்கை கொடுக்கும் அடிகளால் மரத்து போன மனதோடு உலகில் பலரும் நடமாடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். அமைதியாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு பேச தெரியவில்லை என்று அர்த்தம் இல்லை. அந்த இடத்தில் பேசி ஒரு பயனும் இல்லை என்பதன் வெளிப்பாடாக கூட இருக்கலாம். நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கொள். தண்ணீரை உயர உயர உயரும் தாமரை போல் உன்னிடம் இருக்கும் உயர்ந்த எண்ணங்கள் உன்னை உயர்த்தி கொண்டே இருக்கும். உங்கள் கெட்ட நேரத்தில் உங்களுடன் இருக்கும் நண்பர்களை மதியுங்கள். உங்கள் கெட்ட நேரத்தில் உங்களை விட்டு வெளியேறும் நண்பர்களிடமிருந்து எப்போதும் விலகியே இருங்கள். உங்கள் பலவீனங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு எதிராக யார் அவற்றை பயன்படுத்துவார்கள் என்று யாருக்கும் தெரியாது. சிலருக்கு நீங்கள் மட்டுமல்ல, உங்களுடைய அன்பும் தொல்லையாகத்தான் தெரிகிறது என்பதை நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும்.
தேவைக்கு மட்டும் பயன்படுத்திக் கொண்டால் அதற்கு பெயர் பாசம் இல்லை, சுயநலம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அன்பு குறைய குறையத்தான் மற்றவர்களிடம் இருக்கும் குறைகள் மட்டுமே பிரதானமாக தெரிகிறது. துடிக்க மட்டுமே தெரிந்த இதயத்திற்கு தவிர்க்கவும் கற்றுக் கொடுத்து விடுகிறது. சிலரின் மீதான நாம் வைக்கும் அன்பு. மற்றவர்களின் உணர்வுகளுடன் விளையாடுபவர்களை எப்போதும் நெருங்கி விடாதீர்கள். பின்விளைவுகள் மிகவும் மோசமானதாக இருக்கும். திடீரென கிடைக்கும் அன்பை நம்பி வாழ்க்கையில் வெகு தூரம் பயணம் செய்யாதே. பொய்யான அன்பு காரியம் முடிந்த பின் உன்னை பாதியில் விட்டு விலகிவிடும். நீதான் முக்கியம் என்று தொடங்கும் சில உறவுகள் யார் நீ என்பதில் முடிவடைகிறது. இறைவன் நம் வாழ்வில் காரணமின்றி எந்த மாற்றத்தையும் நிகழ்த்துவது இல்லை. காரணத்தை புரிந்து கொள்ளும் திறன் நமக்கு இல்லை என்பதுதான் உண்மை. வாழ்க்கை வாழ்வதற்கே.